அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம முதல்வர் அவர்களின் மனதுக்கு நெருக்கமான திட்டம்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். ஸோ அதை பத்தி என்ன சிறு வார்த்தை பேச?
நான் முதல்வன் திட்டம் எதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, எப்பயுமே வந்து தொழில் நுட்பம் இருக்குல்ல, உற்பத்தியில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பமோ சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பமோ அது நாளுக்கு நாள் வந்து அசுர வேகத்தில் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போது நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தொலைபேசி அப்படிங்கிறது காண கிடைக்காத ஒரு பொருளாக இருந்துச்சு இல்லையா? எனக்கு நான் வந்து காலேஜெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பிஹெச்டி மாணவனாக வந்து சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு தொலைபேசி வேணும்னு 10,000 பணம் கட்டிட்டு 6 வருஷம் வெயிட் பண்ணது, 8 வருஷம் வெயிட் பண்ணதெல்லாம் இருக்குது தொலைபேசி, ஒரு தொலைபேசிக்கு. அதுக்கு பிறகு இப்போ தொலைபேசி எப்படி ஆயிடுச்சு? தொலைபேசி வந்து எல்லோருக்கும் கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு சாதனமாக. அது மட்டும் இல்லை, அது ஒரு நாங்களாம் வெறும் ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ தொலைபேசி வழி எதை வேணாலும் செய்யலாங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு இல்லையா? இந்த தொழில்நுட்பம் எவ்வளோ வேகமாக மாறிக்கிட்டே இருக்குது. அதுபோல் என்னென்னா உற்பத்தியில் அது மாதிரி இருக்குது, சர்வீசஸில் அது மாதிரி தொழில்நுட்பம் மாறிக்கிட்டே இருக்குது, வேகமாக மாறுது. மாறும் பொழுது பாடத்திட்டம் இருக்குல்ல, எங்கே படிக்கிறோம்ல, காலேஜில் படிக்கிறதோ பாலிடெக்னிக்கில் படிக்கிறதோ, அந்த பாடத்திட்டம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதுக்கு இந்த தொழில்நுட்பம் மாறுற தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி இதுவும் மாறணும். அந்த மாதிரி மாறலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே படிச்சுட்டு வர்றவங்க இருக்காங்கல்ல, அங்கே போய் வேலைக்கு போகும்போது என்ன ஆகும்னா அவர்களால் போய் அந்த வேலையை செய்ய முடியாது. அல்லது நீங்கள் என்ன தட்டு தட்டு மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு செஞ்சு கற்றுக்குவீங்க, அதுக்குள்ள அடுத்தடுத்த தொழில்நுட்பம் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன அங்கேருந்து படிச்சுட்டு வரும்போதே நீங்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இங்கே மாறி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளாக வரணும். அப்போ என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த புதிய தொழில்நுட்பங்களுக்கும் நம்ம கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய இடைவெளி இருக்குல்ல, அது கல்வி திட்டத்தை மாற்றி அவர்கள் அதில் தயாராகி வர்றதுங்கிறது நாள் பிடிக்கிற விஷயம். ஒரே நாள் அடுத்த நாள் நடந்துடாது. ஆனால் இப்போ படிச்சுட்டு வரவங்களை என்ன செய்யறது? அப்போது அவர்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த புதிய புதிய தொழில்கள் என்னென்னலாம் தொழில்நுட்ப மாற்றம் இருக்குன்ட்டு அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். என்ன நீங்கள் வந்து என்னெல்லாம் மாறி இருக்கு இப்போது அப்படின்ட்டு. அடுத்தது நம்ம கல்வி நிறுவனங்கள் இருக்குல்ல, அவர்களெல்லாம் கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் முதன்மை கல்வி நிறுவனங்கள் இருக்குது. முதன்மை கல்வி நிறுவனங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கெல்லாம் படித்த சில காலேஜஸ்லாம் படித்த உடனே வேலை பிளேஸ்மெண்ட் கிடச்சிது, பிளேஸ்மெண்ட் கிடச்சதுனால அவங்களெல்லாம் கூப்பிட்டோம். ஒரு 40-50 கல்லூரி பல்கலைக்கழகங்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் என்னெல்லாம் நடத்துகிறீங்க, அது எப்படி நடத்துகிறீங்க, யாரோட உதவியோடு நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அது எல்லாத்தையும் அவங்க என்னெல்லாம் செய்கிறார்களோ, அவங்க எல்லாம் தேவைன்னு சொல்கிறாங்களோ, இதில் யாரெல்லாம் வேலைக்கு எடுப்பார்களோ அவர்கள், இதே அதையும் கம்பைன் பண்ணி அதை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எல்லா மாணவர்களுக்கும் எல்லா மாணவிகளுக்கும் அது போய் சேருவது மாதிரி இந்த 3 வருஷத்தில் 4 வருஷத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கோம். அதான் நான் முதல்வனுங்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய எம்ப்ளாயபிலிட்டி, ஆங்கிலத்தில் சொல்லுவோம்ல எம்ப்ளாயபிலிட்டின்னு, அந்த எம்ப்ளாயபிலிட்டியினுடைய வாய்ப்பு அதிகமாக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு தான் அது நான் முதல்வன் அப்படிங்கிறது. அதில் நீங்கள் வந்து ஃப்ரெஞ்சு கற்றுக்கிற ஆளாக இருக்கலாம், ஜெர்மன் கற்றுக்கிற ஆளாக இருக்கலாம், ஜாப்பனீஸ் கற்றுக்கிற ஆளாக இருக்கலாம் இல்லையா? இது வந்து மொழித்திறன் மட்டும் இல்லை, இது மாதிரி பல திறன்கள் இருக்குது.
என்ன கம்ப்யூட்டரை பற்றி அத்தனை திறன்கள் இருக்குது, சாஃப்ட்வேரை பற்றி அவ்வளோ திறன்கள் இருக்குது. என்ன அது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் என்னென்னலாம் வந்து இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து அடுத்து வேலை சந்தைக்கு போகும்போது உங்களுக்கு உடனே வேலை கிடைப்பதற்கும் நல்ல வேலை கிடைப்பதற்கும் என்னெல்லாம் தோதுவாக வேணுமோ அது எல்லாத்தையும் செய்வது தான் நான் முதல்வனுடைய திட்டம். அதுதான் இப்போ அதை வந்து பெரிய அளவில் செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்போ உயர்கல்வி படிக்கிறது என்ன படிக்கலாம், அதில் பள்ளியில் போய் என்ன சொல்லி தரதுன்னா இங்கே இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் இருக்குது, இந்த கல்விலாம் படிக்கலாங்கிறத சொல்லித்தரதும் இந்த இதில் இதனுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. இப்போ அப்பா அம்மாலாம் நல்லா படிச்சிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. புதுசாக முதல் தலைமுறை வர்றாங்க, ரெண்டாவது தலைமுறைலாம் வர்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது. அப்படி பார்த்தா எனக்கே தெரியாது என்ன வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு எப்படி எனக்கு தெரியும், நான் படிச்சது எத்தனையோ காலத்தில். அப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத அடுத்த பிள்ளைங்களுக்கு சொல்ல தெரியணும்ல, அதெல்லாம் இதில் சொல்லித்தராங்க. அதுதான் வந்து நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது.
இதை பத்தி கேட்கும் போதே மெய் சிலிர்க்குது. ஆக்சுவலி அந்த மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்ற கருத்துக்கள், நீங்க சொல்ற செய்திகள் எல்லாமே.
வெளியீடு உங்கள் செய்தி மக்கள் தொடர்புத்துறை.